வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா John Deere five two zero ஃபோருங்கிற tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாம் போடுற வீடியோவை நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே வண்டியோட முழு விவரங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த வண்டி John Deere five two zero ஃபோருங்கிற tractor. Model of the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ரெண்டு ஓனர் இருக்கக்கூடிய தெளிவான டிராக்டருங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங் வண்டிங்க. நம்ம John Deere five two zero four tractor T N நாற்பத்தி ஒன்று, அதாவது கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில் ரிஜிஸ்டரான வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஆயில் லீக்கேஜெல்லாம் எதுவும் இல்லாமல் சூப்பரான வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின், கியர், கிரவுண்டு எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வராங்க. அதனாலேயே வண்டி நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க. சேரில் எல்லாம் ஓடாத பக்காவான வண்டிங்க. நம்ம John Deere five two zero four வண்டி பார்த்திங்கன்னா ஒரிஜினலான பெயிண்டில் சூப்பராக இருக்குங்க. எங்கேயும் பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டே எதுவும் கிடையாதுங்க. வண்டியோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜின்ங்க. ஃபைவ் ஃபார்ட்டி பிடிஓ பவரில் இயங்கக்கூடிய வண்டிங்க. John Deere five two zero four வண்டி தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு நேரில் சென்று போய் பேசி வாங்கிக்கலாங்க. நேரில் சென்று பார்க்கும் பொழுது வண்டியோட engine number, chassis number, R C book எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வண்டியை நீங்கள் ட்ரையல் பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.